இன்று காலை ஒரு காணொளி பார்த்தோம். அதிக சமூக வலைத்தளங்களில் பரவிக் கொண்டிருக்கின்றது. தமிழீழ தேசிய தலைவர் ஐயா பிரபாகரன் அவர்களை பற்றி தவறாக ஒரு நபர் சித்தரித்துக் கொண்டிருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த அந்த நபர் வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த வீடியோல தலைவர் வந்து சாத்தான்குடியில நடந்த காத்தான்குடியில நடந்த அந்த சம்பவத்துக்கு தலைவர் தான் முழு முழு காரணம், அங்க உள்ள இஸ்லாமியர்களை தலைவர் தான் சாகடித்தார், அந்த மாதிரி தவறான ஒரு பரப்புரையை செய்து கொண்டிருக்கிறார். தமிழ் சமூகத்தின் மக்களை நீங்கள் நம்பாதீர்கள், அது மாதிரி எந்த தவறும் நடக்கவில்லை. தமிழீழத்தில் நடந்தது ஒரு இனப்படுகொலை. இந்த படுகொலையை தவறாக சித்தரித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த தற்குறி நாய்கள். இந்த நாய்கள் சொல்வதை யாரும் நம்பாதீர்கள். தமிழீழ தலைவரை பற்றி உனக்கு என்னடா தெரியும்? உனக்கு ஏதாவது தெரியுமா? அவர் எங்கள் தமிழீழ மண்ணிற்காக போராடியவர், தமிழீழ தேசியத்திற்காக போராடியவர். இரண்டாம் கரிகாலன், ஈழத்து எல்லாளன். தமிழீழ நிலத்தில் எங்கள் உரிமைக்காகவும் எங்கள் தன்னுரிமைக்காகவும் எங்கள் நிலம் தனித்த ஒரு தனி அரசாக மாற வேண்டும் என்பதற்காக தமிழீழத்தில் தனி நாடு கேட்டு இராணுவ அமைப்புடன் போராடியவர் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள். அவரை தவறாக சித்தரித்துக் கொண்டிருக்கிறார்கள். யாரும் நம்பாதீர்கள்.